வாழைத்தண்டுல chutney பண்ணியிருக்கீங்களா? அப்படியே வெங்காய chutney மாதிரி இருக்குங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரா சூட் ஆகும். இப்ப நான் காமிக்கிற அளவு வாழைத்தண்டு தோலெல்லாம் எடுத்துட்டு வெட்டிட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். ஒரு கடாயில ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருப்புளுந்து எடுத்திருக்கேன். முழு கருப்புளுந்து. நீங்க உடைச்ச கருப்புளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது வேணா எடுத்துக்கலாம். சிம்ல வச்சு வறுத்து விடுங்க. வெள்ளை உளுந்தா இருந்தா ப்ரௌன் ஆகுறது தெரியும். இது லைட்டா வாசம் வரும்போது பாத்துக்கோங்க, வறுபட்டிருக்கும். கூட ஒரு மூணு அல்லது நாலு வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கோம் பாருங்க, அந்த வாழைத்தண்டு உள்ள சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு லைட்டா தண்ணி மட்டும் தெளிச்சுக்கலாம். இது அடிகனமான வாணலியா இருந்தா அப்படியே மூடி வச்சாலே வெந்துரும். இது கொஞ்சம் லேசான வாணலிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு சிம்ல மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க, நல்லா வெந்துரும். நடுவுல ஒரு தடவை மட்டும் எடுத்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதாங்க. நமக்கு இது கூட ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு புளியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கு தொட்டுக்கவும் நல்லா இருக்கும். இது வாழைத்தண்டுல பண்ண துவையல்னு சொன்னாதாங்க தெரியும், இல்லைன்னா வெங்காய chutney டேஸ்ட்லயே இருக்கும். கலரும் பாக்குறதுக்கு அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு கலர் ஒயிட்டாவே வேணும்னா நீங்க வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். வேணும்னா ஒரு ஸ்பூன் எண்ணெயில கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை தாளிச்சு கொட்டிக்கோங்க. நான் இன்னைக்கு தாளிக்கல, தாளிக்காமையே நல்லாதான் இருக்கும்.